பத்திரிகையாளர்களாக செயற்கை நுண்ணறிவு கொண்டு ரோபோக்கள் மாறினால் எப்படி இருக்கும்? சிந்தனை வளத்தை அல்ல, சிந்தனை வளம் கொண்ட பத்திரிகையாளருடைய இடத்தை எந்த AI தொழில்நுட்பம் கொண்ட கருவிகளும் நிரப்பிவிட இயலாது, அல்லது அதற்கு நிகராக அது செயல்படாது. ஆனால் அப்போ நேர்காணல் செய்யும் பத்திரிகையாளராக, ஊடகவியலாளராக, ஒரு பொதுக்கூட்டத்தில் செய்தி சேர்க்கும் சேகரிக்கும் பத்திரிகையாளராக, ஒரு அச்சு ஊடகத்தை நடத்தக்கூடிய ஒரு ஆசிரியராக ஒரு AI தொழில்நுட்பம் கொண்ட ஒரு Robot வந்துவிடும். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. செயற்கை நுண்ணறிவு கொண்ட ரோபோட்டுகளாக, பத்திரிகையாளர்களாக செயற்கை நுண்ணறிவு கொண்ட ரோபோக்கள் மாறினால் எப்படி இருக்கும்? சற்று மாறுபட்டு சொல்லுவோம். அல்லது செயற்கை நுண்ணறிவு என்ற தொழில்நுட்பம் பத்திரிகை துறையில் வந்தால் எப்படி இருக்கும்? முதலில் பத்திரிகை துறையில் பத்திரிகை துறையினுடைய சுவாரஸ்யம், பத்திரிகை துறையினுடைய பலம் என்பது சாமானிய மக்கள் அறிந்திராத தகவல்களை பெற்று அதை செய்தியாக கொடுப்பதுதான் பத்திரிகை துறையினுடைய பத்திரிகை தொழிலினுடைய வேலையாக இருக்கிறது. சாமானிய மனிதர்கள் அறிந்திராத விஷயங்களை ரகசியங்களாக வைத்து அதை ஒரு செய்தியாக மாற்றும் தன்மைதான் பத்திரிகை. இன்னும் இந்திய ஜனநாயகத்தின் நான்காவது தூண் என்று கூறக்கூடியது பத்திரிகை துறை. அதாவது நாட்டில் நடப்பவைகளை, ஆட்சியாளர்களுடைய பணிகளை, அவர்கள் பல்வேறு துறைகளில் அவர்கள் செயலாற்றும் விதங்களை கணித்து அல்லது ஆய்வு செய்து கருத்தாக வெளியிடுவதுதான் பத்திரிகையாளர்களுடைய தர்மம் என்று கருதப்பட்ட காலங்கள் உண்டு. இப்போ அது மட்டும் பத்திரிகையாளர்கள் அல்ல, நிறைய மாற்றங்கள் வந்துச்சு. அதனால தான் கருதப்பட்ட காலம் இன்னும் இருக்கு, கொஞ்சம் இருக்கு. ஒரு ஆட்சியாளர்களை விமர்சிக்க வேண்டும் என்றால், ஒரு ஆட்சியில் இருப்பவர்களை பற்றி விமர்சிக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய ஆட்சியின் தன்மை, அவர்கள் இந்திய ஜனநாயகத்தின் அல்லது இந்தியா மட்டுமல்ல உலகத்தினுடைய எந்த நாடுகளாக இருந்தாலும் அந்த நாட்டினுடைய டெமோக்ரஸி, சோசியலிசம், அந்த இறையாண்மை, ஃபெடரலிசம், அதிகார பகிர்வுகள் எவ்வாறு செயல்படுகிறது, அந்த நாடுகளில் அந்த தேசத்தில் ஒரு தேசத்தில் நீதிமன்றங்கள் எவ்வாறு நடுநிலையோடு செயல்படுகிறது, அந்த நாட்டினுடைய கவர்னன்ஸ் அதாவது ஆட்சியியல் எவ்வாறு நடுநிலையோடு இருக்கிறது என்பதை பொறுத்துதான் அந்த நாட்டினுடைய பொருளாதாரமே ஸ்திரத்தன்மையில் இருக்கும். முதலீடுகளை கவரக்கூடிய நாடுகளாக சில நாடுகள் இருக்கிறது என்றால் அந்த அந்த நாடுகளுக்கு இயற்கை வளங்கள் நிறைய இருக்க வேண்டும் என்பதை தாண்டி இயற்கை வளங்களே இல்லாத ஒரு குட்டி தீவு சிங்கப்பூர். அங்கு நீங்கள் தண்ணி கூட பாக்கெட்டில் பேக்கடு வாட்டர் தான் நீங்கள் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தது. இப்போ அப்படி இல்லை. ஆனால் சிங்கப்பூர் போன்ற ஒரு நாடுகளை உதாரணம் எடுக்கும் பொழுது இயற்கை வளங்களற்ற ஒரு பிரதேசம், ஒரு நாடு, ஒரு தேசம் பொருளாதாரத்தில் வலுவாக இன்றைக்கு அமெரிக்க டாலருக்கு கிட்டத்தட்ட பக்கத்தில் வந்தது தான் சிங்கப்பூரினுடைய பொருளாதார வளர்ச்சி. அப்படி ஒரு நாடு மாறணும்னா கவர்னன்ஸும் அங்கே இருக்கிற ஆட்சி தலைவர்களும் நேர்மையாக இருப்பது ஒரு பக்கம், இயற்கை வளங்கள் குறைவாக இருந்தாலும் கவர்னன்ஸ் சரியாக இருந்தால் அங்கே வந்துடும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகள். மலேசியாவில் கூட இயற்கை வளங்கள் இருக்குது, பட் சிங்கப்பூரை கம்பேர் பண்ணும்போது இயற்கை வளங்கள் நிறைவாக இருந்தும் நான் அறிந்த வரையில் இயற்கை வளங்கள் இன்னும் சொல்லப்போனால் வளமான ஒரு மண் வளமும் நில வளமும் கொண்டது இலங்கை, நம் பக்கத்து நாடு, ஒரு குட்டி தீவு. அந்த நாட்டில் கவர்னன்ஸ், அந்த ஆட்சியில் ஏற்பட்ட பிழைகள் தான், வரலாற்று பிழைகள் தான் அங்கு ஒரு உள்நாட்டு யுத்தங்கள் என்று ஆரம்பித்து வேறு விதமாக அந்த நாடு சென்று விட்டது. ஏன் இதையெல்லாம் குறிப்பிடுகிறேன் என்றால், ஒவ்வொரு தேசத்திற்கும் ஒரு வரலாறு, அந்த வரலாற்றை அந்த அந்த தேசத்தை ஆண்டவர்கள் எந்த முறையில் ஆண்டார்கள், ஜனநாயகமா, எந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் அந்த நாடு ஆளப்பட்டது, மத மத கோட்பாடுகளை கொண்டு ஆண்டார்களா, அது ஒரு மதத்தை அடையாளமாக கொண்ட நாடா என்பதெல்லாம் கொண்டுதான் ஒரு நாட்டினுடைய வல் ஒரு நாட்டினுடைய முன்னேற்றங்களில் ஒன்றாக அது பார்க்கப்படும். அவ்வாறு நடைபெறும் எல்லாவற்றையும் கூர்ந்து கவனித்து கருத்துகள் மூலமாக கட்டுரைகளாக எழுத்து வடிவமாக கொடுப்பதுதான் பத்திரிகையாளர்கள். இப்போ இந்த கூர்ந்து கவனித்து அப்சர்வேஷன், அதை அப்சர்வ் பண்ணி கொடுக்கிற வேலையை ஒரு இயந்திரம் நிச்சயமாக செய்யாது, செய்ய இயலாது. ஏனென்றால் அன்றாடம் மாறக்கூடிய, அன்றாடம் ஏற்படக்கூடிய மாற்றங்களை உணர்ந்து அல்லது அதை அது அதற்குள் சென்று ஆய்வு செய்து ஆய்வு செய்து ஆய்ந்து ஆராய்ந்து ஒரு முடிவுகளை, ஒரு கருத்துக்களை வெளியிடும் மனித சிந்தனை என்பது செயற்கை நுண்ணறிவுக்கு இருக்காது. காரணம், செயற்கை நுண்ணறிவு என்பது மனித சிந்தனையினுடைய துணை பிரிவு. மனித சிந்தனை எப்படி செயலாற்றி அதிலிருந்து நுண்ணறிவு பெறுகிறதோ அந்த நுண்ணறிவு தான் செயற்கை நுண்ணறிவாக ஒரு ஏழ மின்னணு வடிவமாக மாற்றப்பட்டு செயற்கை நுண்ணறிவு. அது நான் இப்போ இவ்வளோ நேரம் சொன்ன விஷயங்களை ஒரு நுண்ணறிவு செய்ய இயலாது. ஆனால் பத்திரிகையாளர்கள் இப்போது உலகம் முழுவதும் இருக்கும் பத்திரிகையாளர்கள் இப்போது பெரும்பான்மையாக செய்து கொண்டிருக்கிறோம். சில பத்திரிகையாளர்கள் பெரும்பான்மையாக செய்வது, நான் பெரும்பான்மையான பத்திரிகையாளர்கள் என்று சொல்லவில்லை, சில பத்திரிகையாளர்கள் பெரும்பான்மையாக செய்வது தான் இப்போது செய்திகளாக வருகிறது. என்ன செய்கிறார்கள்? ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட பலவீனங்களை வெளிப்படுத்துவது, பிரபலங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை விளம்பரப்படுத்துவது, அதாவது வெளிக்கொணர்வது என்னும் என்னும் ஒரு வேலையை செய்கிறார்கள் என்றால், இதை செய்வதற்கு ஒரு AI தொழில்நுட்பம் கொண்ட ஒரு ஈ வடிவத்திலான ஈ என்று படம் கூட வந்தது, ஒரு சிறிய பறக்கும் சிறிய வடிவிலான ஒரு ஒரு சின்ன ஈ என்ற ஒரு இது இருக்கு இல்லையா, அந்த ஈ உயிர் கூட, ஈ வடிவத்திலான உயிர் கூட, ஈ அந்த ஈ என்ற உயிர் இருக்கக்கூடிய வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு AI தொழில்நுட்பம் கொண்ட ஒரு சின்ன வடிவம் கருவி அதை செய்துவிடும். ஒரு மறைவு வாழ்க்கையை வெளிக்கொண்டு விடும். ஒருவருடைய பலவீனங்களை நிச்சயமாக அது வெளிப்படுத்திவிடும், அதாவது கண்டறிந்துவிடும். என்றால் பத்திரிகை துறையில் ஏன் AI வரக்கூடாது? அப்போது பத்திரிகை துறையில் AI வந்தால், இப்போ நான் சொன்னேனே இதுக்கு முன்னாடி இந்த காண இந்த வீடியோவுடைய முதல்ல முதல் ஒரு ரெண்டு மூணு நாலு நிமிஷத்துக்கு பேசினேன் பாருங்க. ஒவ்வொரு தேசத்திற்கும் பத்திரிகையாளர் என்றால் நான் உலகம் முழுவதும் இருப்ப பத்திரிகையாளர்கள் குறித்து சொல்கிறேன். ஒவ்வொரு நாட்டினுடைய சித்தாந்தங்கள், இயற்கை வளங்களை குறித்து அந்த நாட்டினுடைய கவர்னன்ஸ் எல்லாம் பார்த்து அந்த தேச நலனுக்காக எப்படி ஒரு நிர்வாகவியல், பாராளுமன்றம், சட்ட நீதிமன்றம் என்று மூன்று இயங்குவியல் இருக்கிறதோ, நான்கா நான்காவது இயங்குவியலாக ஒரு பத்திரிகை இயங்க வேண்டும், பத்திரிகை தர்மங்கள் இருக்க வேண்டும் என்று நினைப்பதை தாண்டி இப்போ பத்திரிகைகள் என்பது எதை வெளிப்படுத்துகிறது என்று கருதப்படுகிறதோ அதைத்தான் AI தொழில்நுட்பம் நிரப்பிவிடும். சிந்தனை வளத்தை அல்ல. சிந்தனை வளம் கொண்ட பத்திரிகையாளருடைய இடத்தை எந்த AI தொழில்நுட்பம் கொண்ட கருவிகளும் நிரப்பிவிட இயலாது, அல்லது அதற்கு நிகராக அது செயல்படாது. ஆனால் மனித பலகீனங்களை கண்டறிவது, பலகீனங்களினால் அவர்கள் செய்யக்கூடிய செயல்களை, ரகசியங்களை வெளிக்கொணர்வது, இது இன்னமும் தொழில்நுட்பங்கள் தான் உதவி கொண்டிருக்கிறது மனிதர்களுக்கு. சில மனித பலவீனங்களை வெளிப்படுத்துகிறேன்னு சொல்றப்போ சாட்சிகள் என்ற இடத்தில் இப்போ தொழில்நுட்ப கருவிகள் தான் வருகிறது. அது நீதிமன்றத்துக்கும் வருகிறது, நீதிமன்றமே ஏற்றுக்கொள்கிறது, நீதிமன்றத்திலும் இருக்கிறது, நீதித்துறையிலும் இருக்கிறது, கா காவல்துறையிலும் இருக்கிறது. அப்போ தொழில்நுட்பங்களை சார்ந்து வளரக்கூடிய துறைகளில் நீதிமன்றமும் காவல்துறையும் வந்துவிட்ட பிறகு, ஒரு நிர்வாகவியலும் பாராளுமன்றமும் வந்துவிட்ட பிறகு நான்காவது தூணாக கருதக்கூடிய பத்திரிகை துறை ஏன் வராது? வரும், வந்து கொண்டிருக்கிறது. பத்திரிகையாளர்களாக செயற்கை நுண்ணறிவு கொண்ட ரோபோட்டுகள் வந்தால் இன்னும் சில நன்மைகள் நடக்கும். என்ன? இதெல்லாம் ஒரு மனிதனுடைய பலகீனங்கள். உதாரணமாக ஒரு ஒரு விருந்து நடக்கிறது என்றால் அது அதுவும் அந்த விருந்தில் மது பரிமாறப்படுகிறது என்றால், கலாச்சாரம், ஒரு மது கலாச்சாரம் கொண்ட ஒரு விருந்தாக அது இருந்தால், அந்த மதுவினால் ஏற்படக்கூடிய மனித செயல்கள் எவ்வாறெல்லாம் எல்லை மீறுகிறது, அடுத்தவருடைய உரிமைகளை உரிமை எல்லைகளை மீறி உள்ளே செல்கிறது என்பதை ஒரு ஒரு செயற்கை தொழில் நுண்ணறிவு கொண்ட ரோபோட்டுகளால் கண்டறிய இயலும். இதற்கு மனித வடிவத்தில் மிகப்பெரிய வடிவம் கொண்ட ஒரு Robot தான் போகணும்னு இல்லை.
ஒரு சிறிய வடிவம் கொண்ட நுண்ணறிவு பெற்ற ஒரு கருவிகள் பத்திரிகையாளராக மாறிவிடும். கட்டுரை எழுத தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? எழுதிடும். அதுக்கு நீங்கள் ஒரு ஒரு மெத்தடாலஜி கொடுத்தாலே போதும். இந்தந்த விதத்தில் இந்த கட்டுரைகள் வரணும்னு சொன்னாலே போதும், மல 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 மலன்னு எழுத ஆரம்பிச்சிடும், டைப் பண்ண ஆரம்பிச்சிடும். செய்யாதா? செய்கிறது பத்திரிகை துறையில் செய்கிறது சொல்லலை. ஒரு மனுஷனுக்கு இந்த ஆப்ரேஷன் பண்ணணும்னா இப்படி கத் இப்படி நீங்கள் சர்ஜிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணணும், இப்படி கத்தியை பிடிக்கணும், இப்படி இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை இந்த க இந்த க ரைட்டில் வச்சுக்கணும், லெஃப்டில் வச்சுக்கணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு செயற்கை நுண்ணறிவு கொண்ட Robot செய்தே. அப்போ ஒரு ஒரு பத்திரிகைக்கு கட்டுரை எழுதுவதற்கு ஒரு Robot பயன்படாதா? ஒரு நிகழ்ச்சி நடக்கும் இடத்தில் நடக்கிற நிகழ்ச்சிகளெல்லாம் படம் பிடித்து ஆய்வு நுண்ணறிவின் மூலம் அந்த அந்த நிகழ்வினை ஆய்வு செய்து செய்தியாக ஒரு பத்திரிகை ஒரு ஒரு நுண்ணறிவு நுண்ணறிவினால் பத்திரிகையாளராக செயல்பட இயலாதா? ஒரு செய்தியாக அது தன்னுடைய நிறுவனத்துக்கு அனுப்ப இயலாதா? ஐயா, நிகழ்வுகளை படம் பிடிப்பதற்கு ஒரு தொழில்நுட்பம் பயன்படுகிறது இல்லையா? நிகழ்வுகளை படம் பிடித்து நுண்ணறிவோடு ஆய்வு செய்து ஒரு செய்தியாக மாற்றுவதற்கு ஒரு நுண்ணறிவு கொண்ட ஒரு கருவிக்கு ஏன் இயலாது? ஆப்ரேஷன் பண்ணுத ஸ்கூலில் டீச்சராக இருக்குது, அதை இதை கொண்டு போய் நீங்கள் இதில் பண்ணிடலாமே. ஒரு பத்திரிகையாளராக கொடுத்து விட்டிங்கன்னா அதுவாக அது வேலையை பார்க்குமே இல்லையா? அப்போது இதில் இது பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்கள் வந்து வேறு என்ன பைத்தியக்கார மாதிரி உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறான். AI தொழில்நுட்பம் கொண்ட ஒரு ஒரு ரிப்போர்ட்டர் வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து ஒரு பொது ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டத்துக்கு போகிறாருன்னா விமர்சனம் செய்து எழுதுவதற்கு ஒரு செயற்கை தொழில்நுட்பத்தால் முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? முடியும். சரி, நேர்காணல் செய்யணும் ஒரு பிரபலத்தை அப்படின்னா ஒரு செயற்கை தொழில்நுட்பம் கொண்ட ஒரு ரோபோட்டால் நேர்காணல் பண்ண முடியாதா? முடியும். நீங்கள் இந்த இடத்தில் இந்த காலத்தில் இந்த தேதியில் இந்த கருத்தை சொன்னீர்கள், இப்பொழுது இந்த பதிலுக்கு எதிராக உள்ளது ஏன் அப்படின்னு ஒரு செயற்கை தொழில்நுட்பம் கொண்டது கேட்காதா? கேட்டுரும். மனுஷன் கூட கேட்க மாட்டான். அப்போ நேர்காணல் செய்யும் பத்திரிகையாளராக, ஊடகவியலாளராக, ஒரு பொதுக்கூட்டத்தில் செய்தி சேர்க்கும் சேகரிக்கும் பத்திரிகையாளராக, ஒரு அச்சு ஊடகத்தை நடத்தக்கூடிய ஒரு ஆசிரியராக ஒரு AI தொழில்நுட்பம் கொண்ட ஒரு Robot வந்துவிடும். AI தொழில்நுட்பம் அதில் வந்துடும். வராது, வந்தால் என்னென்ன தாக்கங்கள் இருக்கும் என்று நீங்கள் கருதுவீர்களானால் தயவுசெய்து பின்னூட்டங்கள் அனுப்புங்கள். தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.